இது நம்ம welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக இங்கே நிற்கிறோம்னாக்க RMS colony நிற்கிறோம். RMS காலனியில் ஒரு 1800 சதுரடி இடத்த பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இது மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். RMS காலனியில் ஒரு சதுரடி 4500 4 இந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு.
2500க்கு தரேன்னு சொல்கிறாங்க பார்ட்டி.
நம்ம இன்னும் குறைச்சி வாங்கலாம், கம்மியான பட்ஜெட்டு. வாங்க இடத்துடைய அந்த ஃப்ரண்ட் எலிவேஷனை பார்த்துருவாங்க. மேம் இந்த ரோட்டில் தான் வந்தோம். வந்துட்டு இந்த பாருங்க, இதில் ரெண்டாவது பிளாட். இந்த ஃபஸ்ட்டு பிளாட் மொத்தம் 3 பிளாட்டு. இந்த 3 பிளாட்டில் இந்த நடுவில் உள்ளவர் மட்டும் கொடுக்குறாரு. இங்கேருந்து 40 அடியை விட்டுட்டு அதுலேருந்து 40 அடி இது இப்படி வரும். நடுவில் உள்ள பிளாட் மொத்தம் 3 பிளாட்டு, நடுவில் உள்ள பிளாட் மட்டும் கொடுக்குறாரு. பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. கரெக்டாக அங்கேருந்து ஒரு 500-600 மீட்டர் தூரம் தான் இருக்கும். ஏரியா நல்ல அருமையான ஏரியா, டீசெண்டாக இருக்கும்.
இது ஒரு சதுர அடி 2500 மட்டும்தான். இந்த ஏரியாவில் 4, 4500, 5 இந்த ரேஞ்செல்லாம் போயிட்டுருக்கு. இது ஒரு வியாபாரிட்ட தான் இருக்குது. 2500 தான் சொல்கிறாங்க, கம்மியான விலை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரிட்டன் ஆகிட்டு இருக்கோம். இந்த ஏரியா அட்மாஸ்பியர் காமிக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ ஏரியா ரொம்ப டீசெண்டாக இருக்கும், அழகான ஏரியா, அமைதியான ஏரியா. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலை, 1-2 குறைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. Thank you for வாட்சிங் Trichy property.